எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சவுண்டு பத்தலையே. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சித்திரை திங்களில் சிலை வடித்து, வைகாசி திங்களில் வைபவம் நடத்தி, ஆனி திங்களில் ஆடி பாடி, ஆவணி திங்களில் அறுவடை நடத்தி, புரட்டாசி திங்களில் புண்ணியம் பல தேடி, ஐப்பசி திங்களில் ஐயம் பல போக்கி, கார்த்திகை திங்களில் காலமே விளக்கேற்றி, மார்கழி திங்களில் மதிப்பல போற்றி, தை திங்களில் தலைவாசல் பொங்கலிட்டு, மாசி திங்களில் மறப்போம் மன்னிப்போம் என்றெண்ணி, பங்குனி திங்களில் பாவம் பல போக்கி இந்த பாரினை வெல்ல காத்து கொண்டிருக்கும் மார்த்தாண்டம் வாழ் ரசிக பெருமக்களுக்கு அன்னபாரதியின் அன்பார்ந்த வணக்கங்களை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சோ உண்மையிலே ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கிறது. H O M சிறப்பு பள்ளி அறிவுசார் குறைபாடு குறைபாடு உடையோருக்கானது, குழித்துறை, கன்னியாகுமரி மாவட்டம். சோ உண்மையிலே மார்த்தாண்டம்னா எது ஃபேமஸ் நினைக்கிறீங்க? தேன். வேற மார்த்தாண்டம்னா என்ன இவ்வளவு அமைதியா இருக்கிறீங்க? கலகலன்ட்டு நம்ம நிகழ்ச்சி இப்பதான் ஸ்டார்ட் ஆக போகுது. மார்த்தாண்டம்னா என்ன ஃபேமஸ்? டக்கு டக்குன்னு பதில் சொல்லலாம். தேன் மட்டும்தான் மார்த்தாண்டம்னா ஃபேமஸா? அழகான மக்களா? ஆஹா, வேற? சோ ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பம்சம் இருக்கும். திருநெல்வேலினா அல்வா, திருப்பாச்சின்னா அருவா, திண்டுக்கல்னா பூட்டு, சிவகாசினா வேட்டு, மதுரைனா மல்லி, பாண்டிச்சேரினா மில்லி, தூத்துக்குடினா உப்பு, மார்த்தாண்டம்னா நட்புங்க. அந்த நட்புக்கு பேர் போன ஒரு அருமையான ஒரு ஊரு. சோ உண்மையிலேயே இவ்வளவு தூரம் ரசிக பெருமக்களை பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்குது. மேதகு ஆயர் மார்த்தாண்டம் மறை மாவட்டம் வின்சென்ட் மார் பவுலோஸ் ஐயா அவர்களுக்கு ஒரு உற்சாகமான ஒரு கைத்தட்டல்களையும் ஒரு பாராட்டுகளையும் கொடுங்க. ஆயரையா சொல்லும் பொழுது அந்த கைகள் இல்லாத குழந்தை இன்னைக்கு வெறும் காலை மட்டும் வச்சுக்கொண்டு டிரைவிங் லைசன்ஸ் இப்ப சமீபத்துல தான் வாங்கினாப்ல அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த இடத்துல ஒண்ணு தோணுச்சு, தன்னம்பிக்கை உள்ள மனிதன் தோற்பதில்லை, தன்னம்பிக்கை உள்ள மனிதன் தோற்பதில்லை, தன்மேல் நம்பிக்கை இல்லாத மனிதன் வாழ்க்கையில ஜெயிப்பதில்லைங்கிறது மிகப்பெரிய உதாரணம் அந்த மாற்றுத்திறனாளி குழந்தை தான். சோ உற்சாகமான ஒரு கைத்தட்டல், ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்தலாம். கோயம்புத்தூரை சேர்ந்த ஜெகதீஷ் அப்படிங்கிற ஒரு மாற்றுத்திறனாளியை பார்த்து என்னைக்குமே நமக்கு மிகப்பெரிய கலாமையா நம்ம மனசுல இன்னைக்கு சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்து இருக்கிறார், அப்படிதானே? அப்படிப்பட்ட கல கலாமையா சொன்ன வார்த்தை கோயம்புத்தூரை சேர்ந்த ஜெகதீஷ் என்ற மாற்றுத்திறனாளியை பார்த்து, நீ மாற்றுத்திறனாளி அல்ல, பலரை மாற்றும் திறனாளி அப்படின்னார். ஏன் அப்படின்னா அந்த குழந்தைக்கு கழுத்துக்கு கீழே எந்த ஒரு அசைவுகளும் இல்லை, வெறும் இந்த லேசா அந்த விரல் அசைவு மட்டும்தான் இருந்துச்சு. அந்த விரல் அசைவை மட்டும் வைத்துக்கொண்டு நம் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் தமிழ் கற்றுக் கொடுத்ததுனால அந்த குழந்தையை பார்த்து மாற்று திறனாளி அல்ல, பலரை மாற்றும் திறனாளி என்று அப்துல் கலாம் ஐயா சொன்னார். அப்படின்னா இன்னைக்கு அந்த சின்னஞ்சிறிய குழந்தைகளுடைய அந்த சிரிப்பை பாருங்க. புரட்சி செய்ய வேண்டுமென்றால் புது புது ஆயுதங்கள் தேவையில்லை, ஒரே ஒரு புன்னகை போதும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிரிச்சிட்டு இருக்க அன்பு குழந்தைகளுக்காக பணத்தை கொடுத்து வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு நாங்க தான் ஒரு பெரிய உற்சாகமான ஒரு கைத்தட்டல்களையும் பாராட்டுகளையும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். எத்தனையோ மேடைகள்ல பேசினாலும் இந்த மேடையில பேசுறது மிகப்பெரிய ஒரு வரமாகத்தான் இருக்குது. அதே போல மட்டுமல்லாம திரைப்பட நடிகர் கலைமாமணி ஸ்ரீகாந்த் சார் அவர்களுக்கு ஒரு உற்சாகமான ஒரு பலத்த கைத்தட்டல்கள் கொடுத்துடலாம். சாருக்காக ஒரு கவிதை எழுதிட்டு வந்திருக்கிறேன். ஜஸ்ட் now இப்ப எழுதுனதுதான். வர்ணஜாலத்தின் கதாநாயகனே, வர்ணஜால கதாநாயகனே, பம்பர கண்ணால எங்களை மயக்குறியே, பூவோட தங்கராசே, ஆம் பூக்கள் என்றாலே நீதான், மெர்க்குரி பூக்கள்னாலும் அதுவும் நீதான். ஒரு ரோஜானாலே பாக்குறதுக்கு அழகா இருக்கும் அப்படிதானே? ரோஜா கூட்டமே இங்க உட்கார்ந்து இருக்கிறே, அடடா ஆச்சரியக்குறி. எங்க இலசுகளின் மனசெல்லாம் நீதான். உன்னை பார்த்ததும் என் பெண்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் ஆரம்பித்து தினம் தினம் ஒரு கனவாம். ஆம், ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் ஒரு கனவு, பார்த்திபன் கனவு, கனா கண்டேன், இப்படி தொடர்ந்து கொண்டே போகிறது. அத்தனை கனாக்களும் பெண்களே கரெக்ட் தானே? எஸ் எஸ் ஆமாம்னு சொல்றாங்க. மொத்தத்துல எங்க எல்லாருக்குமே பெஸ்ட் நண்பன் நீங்க தான். சோ ஸ்ரீகாந்த் சாருக்கு ஒரு உற்சாகமான பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம் sir. Thank you, thank you so much. So உண்மையிலேயே நல்லா இருக்கா சார்? கவிதை பிடிச்சிருக்கா? Thank you. So ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையிலே நான் இப்போ வரும்பொழுது தான் கார்ல ஜஸ்ட் நோ எழுதிட்டு வந்தேன். ஸோ உண்மையில ஒரு நடிகர் அப்படிங்கும் பொழுது ஐயா ஆயரையா சொன்ன மாதிரி வெறும் திரைப்படம் சார்ந்த அந்த விஷயங்களுக்கு மட்டும் மதிப்பீடு கொடுக்காம இதே போல நிகழ்ச்சிக்கு வரணும்னு நினைத்த அந்த ஒரு பெரிய பரந்த மனசுக்காகவே சாருக்கு உற்சாகமான ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். எத்தனை பேர் இதே மாதிரி முன்னுக்கு வருவாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க எல்லாம் மனசு சரியில்லைன்னா என்னம்மா பண்ணுவீங்க? தூங்குவீங்களா? மொத வரிசையில உட்கார்ந்துட்டு தூங்குவோன்னு சொன்னா நல்லாவா இருக்கு? மனசு சரியில்லைன்னா என்னடா பண் தங்கம் பண்ணுவ? ஆ அழுவீங்களா? என் இனமடா நீ. நீங்க மனசு சரியில்லைன்னா என்ன போட்டோகிராஃபர் சார் சிடி பாப்பீங்களா? என்னப்பா மார்த்தாண்டத்துல புதுசு புதுசா வருது. மனசு சரியில்லைன்னா சில பேர் பாட்டு கேட்போம், சில பேர் புக்ஸ் படிப்போம், சில பேர் நல்லா டிராவல் பண்ணுவோம். கோவிலுக்கு போவோம்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இந்த இடமே கோவில் தானே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அப்படிதானே? அதே போல ஒரு மேடையில இப்படிதான் கேட்டுக்கிட்டே இருக்கு. இங்கெல்லாம் பரவாயில்ல, அது பாட்டு கேட்போம், அது கேட்போம், அழுவோம். அப்படி அழுவோங்கிறதெல்லாம் புது பாயிண்டா இருக்கு. சூப்பரா, நான் இந்த பாயிண்ட்டை நான் சேர்த்துக்கிட்டுறேன்டா தங்கங்களா. ஆனா அப்படி ஒவ்வொன்றும் சொல்றீங்க. முந்தானத்து ஒரு மேடையில இந்த மாதிரி தான் சார் கேட்டேன், மனசு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க? கோவிலுக்கு போவோமா அப்படின்னு. சூப்பர், கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுவீங்களான்னு கேட்டேன். சொன்னாரு பாரு ஒத்த வார்த்தை, இல்லம்மா இந்த கோவிலுக்கு வெளியே பூரா செருப்பை கழட்டி போட்டிருப்பாங்கல்ல, அதை பூரா உழைச்சு உழைச்சு மாத்தி மாத்தி போட்டுருவேன். வெளியே வந்த உடனே எவன் எந்த செருப்புன்னு தேடுவான்ல, அதை பார்த்த உடனே என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருமா அப்படிங்கிறா. எப்படிப்பட்ட ஆள்கிட்ட நான் சிக்கிட்டு வந்திருக்கிறேன் பாருங்க ஐயா உண்மையிலே. ஏன்னா மனுஷனுக்கு முதல்ல சிரிக்க முடியுதா? கோயிலுக்கு போனா செருப்பை காணும், ஹாஸ்பிட்டலுக்கு போனா உறுப்பை காணும், ரேஷனுக்கு போனா பருப்பை காணும், சாமியார்ட்ட போனா கற்பையே காணும். அப்படிப்பட்ட காலகட்டத்துல நம்ம இருந்துட்டு இருக்கிறோமே, ஏன் சிரிக்கணும் அப்படின்ட்டு ஒரு நிகழ்ச்சி. ஒரு கோபம் பத்து நோயை உண்டாக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிரிப்பு தான் ஆயிரம் நோய்களை குணமாக்கும் சக்தி சிரிப்புக்கு இருக்கு. அப்படின்னா நல்லா மனசு விட்டு ரசிக்கலாம், சிரிக்கலாம், அப்படிதானே? ஏன்னா வாழ்க்கைங்கிறது எப்படி இருக்கணும், வாழ்க்கை எப்படி கியூட்டா இருக்கும் யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். அழுவணும், புது புது பாயிண்டா வருது மார்த்தாண்டத்துல. சோ வாழ்க்கை எப்ப கியூட்டா இருக்கும்? ஸ்ரீகாந்த் சார், ஸ்ரீகாந்த் சார் நீங்க யூத் தானுங்க சார். வாழ்க்கை எப்ப கியூட்டா இருக்கும்? எப்பவுமே நீங்களே கியூட்டா தான் இருக்கிறீங்க, எப்பவுமே கியூட்டா இருக்கும்னு ஒத்த வரியில முடிச்சிட்டேன். வாழ்க்கை எப்ப கியூட்டா இருக்கும்? நான் இப்ப சொல்லக்கூடிய பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. நம்மளை மதிக்கிறவங்கள ஹார்ட்லையும் நம்மளை மிதிக்கிறவங்கள மியூட்லையும் போடுங்க, வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்கா கியூட்டா போயிடும். ரைட்டா? சோ இத்தனை ஆண்கள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்காங்க. யார் அதிகமாக மேக்கப் போடுவா, ஆண்களா பெண்களா? பெண்களா? என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டேன், என்ன பார்த்து மாடா அப்படி சொல்ற? நான் சொல்றேன், உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் கன்ஃபார்மே பண்றேன் அப்படிங்கிற. பரவாயில்ல, நான் ஒத்துக்கிட்டுறேன். நான் பெண்கள் நாங்க தான் மேக்கப், இது ஜஸ்ட் கிரீம் சார், நம்ப மாட்டேங்கிறாங்க சார். சார் ரைட் ஓகே, பெண்கள் தான் மேக்கப் போடுறோம். ரெண்டு பேர் போடுற மேக்கப் கூட வித்தியாசம் இருக்குது. ஒரு பையன் மேக்கப் போட்டு கிளம்புனானா அவ கடத்தருவுக்கு போறான்னு அர்த்தம். அதுவே ஒரு பொம்பளை புள்ள மேக்கப் போட்டு கிளம்புனானா எவனையும் நடுத்தருவுக்கு அனுப்ப போறான்னு அர்த்தம். கைத்தட்டல் வருதுன்னா என்ன அர்த்தம்? ஆல்ரெடி நடுத்தருவுக்கு வந்த கோஷ்டின்ட்டு அர்த்தம். ஆனா உண்மையிலேயே பெண்கள் ஃபேரன் லவ்லி, பேத்தி லவ்லி, பெரியப்பா லவ்லி, அப்பத்தா லவ்லி, ஆயா லவ்லி, அமுக்கி ஜிமிக்கி, ஆட்டலு மாட்டலு எல்லாத்தையும் போட்டாதாங்க அழகு. என்னுடைய ஆண்கள் பாருங்க, குளிச்சுட்டு தலையை களைச்சு விட்டாலே ஆண் சிங்கங்கள் கொள்ளை அழகு. சும்மா கெத்தா நிரூபிச்சுட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா? இந்த யார் அழகு இதெல்லாம் விட்டு தள்ளிட்டு உண்மையிலேயே ஆண்கள் பெண்கள் சின்னஞ்சிறிய குழந்தைகள் அத்தனை பேரும் வந்திருக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சியில வந்து உங்களுக்கு சூப்பரான மிமிக்ரி பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு, வெரைட்டி டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. சோ நீங்க நல்லா ரசிக்கலாம், சிரிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். இது உங்கள் மேடை. ஏன்னா அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் என்ன வித்தியாசம்? பெரியவங்க நீங்களா இருக்கிறீங்க. ஜஸ்ட் இதை மட்டும் நான் கேட்டுறேன். கதவை திறங்க, காத்து வரட்டும் அப்படின்னா அது அந்த காலம். கதவை மூடுங்க, ஏசி வெளியே போகுதுல்ல அப்படின்னா அது இந்த காலம்.
முள்ள முள்ளால எடுத்தா அது அந்த காலம். வீட்டுல தொலைஞ்சு போன செல்ல இன்னொரு செல்லால கண்டுபிடிச்சு எடுத்தா அதுதான் இந்த காலம். முடி நரைச்சிருமோன்னு பயந்தா அது அந்த காலம். டையடிக்கவாவது முடி இருக்குமா அப்படின்ட்டு யோசிச்சா அதுதான் இந்த காலம். காதலிக்கு தாஜ்மஹால் கெட்டினா அதிசயம் அன்னைக்கு, காதலியையே கெட்டினா தான் அதிசயம் இன்னைக்கு. நம்ம எல்லாம் கோனார் நோட்ஸ் வச்சு பாஸ் பண்ணவங்க அப்படிதானே சார்? இவெல்லாம் கொரோனா வச்சு பாஸ் ஆன செட்டு. அதுவும் எனக்கு ஒரு பாப்பா இருக்குது, மம்மி வருஷம் வருஷம் கொரோனா வருமா மம்மிங்குது. ஒரு கொரோனாவே அது கொதவாலையை கடிச்சு துப்பிட்டு இருக்குது. இதுல வருஷம் வருஷம் கொரோனா வந்தா ஒரு பிள்ளைகிட்ட கேட்டா, டே செல்லக்குட்டி உனக்கு காலாண்டு லீவு பிடிக்குமா, அரையாண்டு லீவு பிடிக்குமா, முழுவாண்டு லீவு பிடிக்குமா? எனக்கு கொரோனா லீவு தான் ரொம்ப பிடிக்கும்ன்றுச்சு. ஒரு அம்மாலாம் அம்ம அம்மன் அம்மன் கிட்டே போய் வேண்டிருச்சு கொரோனா லாக்டவுன்ல, ஓம் கொரோனாவை ஒழிப்பாய் போற்றி, ஆத்துக்காரரை ஆபீஸ்க்கு அனுப்புவாய் போற்றி, ஸ்கூல் வேனை கண்ணில் காட்டுவாய் போற்றி, டெய்லி சமைச்சு போட முடியவில்லை போற்றி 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 போற்றி. மனுஷன் எவ்வளவு புக்களு புடுங்கல். ஆனா உண்மையிலேயே ஒரு குழந்தைய சமாளிக்கிறதுனால எவ்வளவு கஷ்டம். இத்தனை குழந்தைகளையும் சமாளிக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கைத்தட்டல் கொடுங்கப்பா. சாதாரண உப்பு கற்களை கூட வைர கற்களாகிய பட்டை திட்டக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னா அது ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அதுவும் இந்த மாற்றுத்திறனாளிகளையும் சிறப்பு குழந்தைகளாகி பாவித்திருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களுக்கு ஒரு பெரிய பெரிய தலை வணங்குகிறேன் இந்த நேரத்துல. ஒரு மாணவன் கவிதை எழுதின ஆசிரியரை, என் தாயின் கருவறையும் நான் பயிலும் வகுப்பறையும் ஒன்றுதான். ஏன்னா என்னை பத்து மாதம் சுமந்து ஒரு குழந்தையாக ஈன்றது என் தாய் என்று சொன்னால், என்னை பத்து வருடம் சுமந்து ஒரு மனிதனாக இந்த சமுதாயத்தில் ஈன்றது ஆசிரியர் என்று சொன்னால், எவ்வளவு தூரம் போனாலும் பொறாமைப்படாத ஒரு ஜீவன் இருக்குன்னா அது ஆசிரியர்களாக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னா ஆசிரியர்களுக்கு ஒரு பெரிய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவி தெரிவித்துக் கொண்டு, அந்த காலத்துல தப்பு செஞ்சா பெரியவங்க கண்டிப்பாங்க. ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன், உடல் உழைக்கச் சொல்வேன் அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருட்களை தொடமாட்டேன். முன்பு இயேசு வந்தார் பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார். அவர் திருந்தவில்லை மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார், அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் தேவன் என்றாலும் விடமாட்டேன்னு சொன்னது அந்த காலம். இன்னைக்கும் ஒரு பாட்டு போட்டிருக்கான் சார், திரைப்படத்துல இருக்கிறதுனால நீங்க எல்லாம் என் மேல எதுவும் அணுகுண்டு குண்டு வீசிடக்கூடாது. இன்னைக்கு ஒரு பாட்டு போட்டிருக்காங்க, ஒரு தவறு செய்தால் தெரிந்து செய்தால் தேவன் என்றாலும் விடமாட்டேங்கிற காலம் அந்த காலம். இன்னைக்கு தப்பெல்லாம் தப்பே இல்லை, சரியெல்லாம் சரியே இல்லை, தப்பை நீ சரியாய் செய்தால் தப்பு இல்லை தப்பு இல்லை.
இதுக்கெல்லாம் ஸ்ரீகாந்த் சார் அவர்கள் பதில் சொல்லுவார்கள் என்ற நம்பிக்கையோடு, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நல்லா விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அருமையான நல்ல குணத்துக்கும் இன்னைக்கு இந்த பள்ளியின் சிறப்பான இயக்குனராக இருக்கக்கூடிய அருள் தந்தை அஜித் அஜீஸ் குமார் சார் அவர்களுக்கு ஒரு உற்சாகமான ஒரு கைத்தட்டல்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொண்டு, திரு டென்னிஸ் சார் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மேலும் சூப்பரான எனக்கு பெரிய பல வருடங்களுக்கு நண்பராக இருக்கக்கூடிய மாஸ்டர் அருள் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகள், இந்த பாராட்டுகளையும் வழக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, விரும்பி கொடுத்தால் நன்கொடை, விபத்துகளில் இழந்தால் நஷ்ட ஈடு.